நொங்காதன் துப்பாரும் தும்பு கையான்பதாயினும் முன்னென்று மகா சக்தி விநாயகர் எழுந்தென்று கோபுர பணி விரைவில் திருப்பணி ஆரம்பமாகும். விரைவில்
மணித்தட்டு எடுத்து கணபதிக்கு ஒரு தீபாராதனை காமி.
கற்பூர ஜோத கற்பூர ஜோதத்தியாமி.
நம்ம செந்தூர் முருகன் ஆலயத்தில் இவ்வளோ நாளாக நம்மளுக்கு கோபுரம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு நமக்கு உத்தரவாகி இந்த கோபுரம் கட்டுறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சிறப்பான முறையில் புத்தாண்டு ஒன்றாந்தேதியே முதல் நாள்லேயே நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்றைக்கி காலையில் பிற முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு பூஜை போட்டாச்சு.
நம்ம செந்தூர் முருகனுடைய ஆலய திருப்பணி ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது வந்து எவ்வளோ நாளில் இந்த வேலையை முடிக்கிறதா இருக்கிறீங்க?
இந்த வேலை முடிக்கிறது வந்து நம்ம கையில் எதுவும் இல்லை, இறைவனோட கையில் தான் இருக்குது.
ஆ. ஆ சரிங்க. ஆ.
ஃபஸ்ட்டில் நம்ம எஸ்டிமேட்டுன்னு போட்டது வந்து வேறு மாதிரி பண்ணலான்னு சொல்லி போட்டோம்.
சரிங்க. இப்போ என்ன எஸ்டிமேட்?
இப்போ முதல்ல ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே செய்யலாம், சும்மா சிம்பிளாக ஒரு கம்மியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் போட்டு நம்ம தகுதிக்கு பண்ணணும்.
ஆ.
இப்போ வர மக்கள் எல்லாம் சேர்ந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்பா, நீ செய்ய, திரும்பி மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் கோயில் ஒரு ஆலயத்தை கட்டுறது வந்து இடிச்சு இடித்து கட்டிகிட்டே இருக்க முடியாது, கட்டுறதே கட்டுற பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நீடிச்சு இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ஒரு நீண்ட காலம் நீடிச்சிருக்கிற மாதிரி இருக்கணும். ஆ.
அப்புறம் கொஞ்சம் நம்ம ஹெவியாகவே பண்ணிட்டோம்.
சரிங்க.
பண்ணும்போது கொஞ்சம் இப்போ ஒரு எண்பது லட்ச ரூபா வரும் அப்படின்ற மாதிரி சபதி சொல்கிறாரு.
ஓ, எண்பது லட்ச ரூபா எஸ்டிமேட் வரும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக எண்பது லட்சம் வரும், கும்பாபிஷேகத்தை முடிச்சு நீ வெளியே வந்தீங்கன்னா எண்பது லட்சம் முடிஞ்சிரும்பா அப்படின்னு சொல்லி காலையில் சொல்லிட்டாரு.
ஆ ஆ. ஆனால் நீங்கள் நினச்சதை விட ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மடங்கு அதிகமாக வருதுங்க.
அதிகமாக போயிடுச்சுங்க.
இது எப்படிங்க மக்களுடைய இது ஆதரவு உங்களுக்கு இருக்குங்களா?
அது வந்து ஏதோ அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒன்றும் பெரிய அவங்களுக்கு சுமையாக நம்ம கேட்கல.
ஆ. ஆ. ம்.
ஒரு எல்லாரையும் ஒரு ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்னு நான் கேட்கல.
ம்.
ஏதோ அவங்களுடைய பங்கும் ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு அவங்களா மனசில் நினச்சி ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ஐயாயிரமோ போட்டாவே போதும்.
ஆ. அவங்களால என்ன முடியுமோ அந்த ஆ.
முடியுமோ அது போட்டாலே நம்ம வேலையை முடிச்சிடலாம்.
ஆ.
இல்லை அப்படின்றாலும் நம்ம வந்து ஒருத்தரே கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணணும், காலதாமதமாகும்.
கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆ.
நம்ம கொஞ்சம் விரைவில் முடித்து ஒரு ஆலயத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பண்ணிகிட்ருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
சித்திரை மாதம் வைகாசி, சித்திரை போய் வைகாசியில் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடலாம்.
ஓ, இப்போ வர வைகாசிங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு நாலு மாதம் தான் இருக்குது.
சரி சரிங்க. ஆ.
அதுக்குள்ளே நம்ம கும்பாபிஷேகம் பண்ணிடலாங்கிறதுக்கு தான் இவ்வளோ ஸ்பீடாக வேலை செஞ்சிட்ருக்குறோம்.
சரிங்க.
இது வரைக்கும் மக்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொஞ்சம் பேர் நம்ம
ஆ.
பொட்டநேரி பகுதியில் கந்தனூர் சேர்ந்து முருகன் சொல்லிட்டு சிஸ்கால் கம்பெனியில் மேனேஜர் ஆகிறார்.
ம்.
அவர் ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்துருக்காரு.
சரிங்க.
இப்போ கிருஷ்ணகிரியில் வந்து பஞ்சாயத்து தலைவராக, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், அவர் வந்து ஒரு ஐம்பது மூட்டை சிமெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ. சிமெண்ட்டு. இப்போ வந்து மக்கள் பணமாக இல்லைனா கூட ஏதாவது பொருள் உதவி கூட செஞ்சாலும் ஆ.
சிமெண்ட் பொருளை பண்ணாலும் ஓகே தான். அதெல்லாம் நம்ம பணம் வாங்கி நாம் மட்டும் என்ன பண்ணுறோம், கோயிலுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஆ, ஆ, ஆ. ஆ.
இது மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த ஆறு சிலை, இந்த ஆறு பட முருகன் சிலை ஆறு சிலையும் ஒரு ஆறு பேர் ஏற்றிருக்காங்க, நாங்கள் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லி அதுக்கு உண்டான வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
ஆ. ம். சரி. ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ.
இன்னும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் மனசு கருவி ஏதோ அவங்க கஷ்ட சூழ்நிலை இருக்கும், இருந்தாலும் பகவானுக்கு ஒரு பங்கு ஏதோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பண்ணினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மக்கள். ம். ம், ம். ம், ம். ம். கண்டிப்பாக செய்வாங்கய்யா. நம்ம தமிழ் கடவுள் முருகன்.
ஆமாம், அதனால் நம்மள அதான் கொஞ்சமாக கொஞ்சமாக ஏதோ பண்ணினாலும் நம்மளுக்கும் ஒரு கொஞ்சம் ம மன ஆறுதலாக இருக்கும்.
முருகனுக்காக மக்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு பங்களிப்பை கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேங்க. ம். ஆ. ம்.
கொஞ்சம் திருப்திகரமாகவும் வேலைகளும் செய்யலாம்.
ம்.
அது கடவுளுக்கும் ஒரு பங்கு வந்த மாதிரி, அவங்களோட காசு ஒரு பங்கு வந்த மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ. கண்டிப்பாக நல்ல விஷயம். ஒரு கோயில் திருப்பணிக்கு உதவுறதுங்கிறது ஒரு ஆ, ஆ.
ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வேறு எதுக்கு கொடுத்தாலும் அழிஞ்சிருங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாங்க.
ஒரு கோயிலுக்கு கொடுத்தா எந்த காலத்துலையும் அழிய போகிறதில்ல.
ஆ, ஆ. கண்டிப்பாக அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும்.
அதனால் அந்த இறைவனுடைய அருள் எப்பவும் நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம பேர பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக அவனுடைய அருள் இருக்கும்.
ஆ, ஆ. சரிங்க.
அவங்களால முடிஞ்சது ஏதோ அவங்கள எல்லாரும் எங்கேருந்து வேணுனாலும் எந்த நாட்டில் எந்த ஊர்லேருந்து வேணாலும் வராங்க.
ஆ, ஆ. ம்.
நம்ம எல்லாரையும் போய் அவங்கள நேரில் போய் கேட்கறது இப்போ பஸ்ஸாருக்கு செலவுக்கு நம்ம போட்டுட்டு அலைய முடியாது.
ம். நேரில் போய் கேட்க முடியாது. ஆ, ஆ. சரிங்க.
இதை அவங்களா பார்த்து மனசு கருவி ஏதோ ஒன்று பண்ணினாலும் பரவாயில்லையா உதவியாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் கையெடுத்து கேட்குறேன்.
ம். சரிங்க. நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அதில் கொடுத்துருக்கீங்க, ஆட் பண்ணுறீங்க.
ஆட் பண்ணிட்டுருக்குறோம்.
சரிங்க, சரிங்க. கண்டிப்பாக உதவுவாங்க. நான் நல்லதே நடக்குங்க.
ஆ ஆ சார், நல்லது.
நன்றி.